Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அற்புதமான டாபிக் என்னன்னு கேட்டிங்கனாக்க, மூன்று குணம், திரிகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்வம், ரஜஸ், தாமச அப்படிங்கிற மூன்று குணத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம வாழ்க்கையை நம்மளை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம். அதனால தான் அது திரிகுணம் அப்படின்னு சொன்னாங்க. தொண்ணூத்தாறு தத்துவத்தில் ஒரு முக்கியமான தத்துவமாக இருக்கிறது. இதில் வந்து சத்வம் அப்படின்னா சாத்வீக குணம். அதனுடைய பண்புகள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு அந்த நிலையில் இருக்கிறது ஒரு தெய்வீகமான குணம். இறைவனின் வந்து ஒளி பொருந்திய வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க உள்ளுக்குள்ளார. அவ்வளோ அற்புதமான குணங்க. இந்த சாத்வீகத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்கனாக்கா உணவு முறைகள் பார்த்திங்கன்னா இயற்கை உணவாக இருக்கும், நல்ல சைவ உணவாக இருக்கும், நல்ல மனம் வந்து எப்பயுமே பரிசுத்தமாக இருக்கும், உண்மையே பேசுவாங்க, எதுலேயும் ஒரு நல்ல ஒரு பொறுமையாக, நிதானமாக, அன்பாக, கருணையோடு இருப்பாங்க. எந்த செயலை செய்தாலும் அப்படியே பார்த்திங்கனாக்கா அவங்கக்கிட்ட ஒரு புன்னகையோடு இருக்கும். துன்பத்தை கூட இன்பமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான குணாசியங்கள் இருப்பாங்க இவங்க. அந்த பிராணாயாமா, யோகா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரு அந்த கட்டுப்பாடு சொல்லுவாங்கள்ல, நம்ம சொல்லல பஞ்சுவாலிட்டி, டைம் கீப்பப் பண்ணுறது, அந்த மாதிரி ரெகுலராக ஒரு விஷயத்த சொன்னால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு எப்பயும் தெய்வீக சிந்தனையோடு இருப்பாங்க. அந்த மாதிரி குணாசியங்கள் தான் நம்ம வந்து சத்வகுணம் அப்படின்னு சொல்கிறோம். ரஜஸ் அப்படின்னாலே வந்து வேகம் அப்படின்னு சொல்லலாங்க, நெருப்பு சக்தின்னு சொல்லலாம், உருவாக்கும் தன்மைன்னு சொல்லலாம். எதுலேயும் ஒரு வேகம். இப்போ வந்து ஒரு அமைதியை ஒரு தூண்டுதலாக நீ உன்னால் முடியும் அப்படின்னா உலகியல் வாழ்க்கைக்கு வந்து ரஜோகுணம் வந்து கொஞ்சம் ரொம்ப அவசியங்க. அதில் வந்து அந்த ரஜோகுணத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே வேகமாக இருக்கும், ஒரு உருவாக்கும் தன்மை இருக்கும், எல்லாமே இருக்குங்க. ஆனால் அதனோட தீமையான குணம் அப்படின்னாங்கன்னா அகங்காரம், போட்டு எதனா வேகத்தில் உடச்சிரும், கோபம் அதிகமாகும், எதுலேயுமே வந்து யாரையுமே தான் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த வேகத்தை விவேகமாக பயன்படுத்தும் போது அந்த ரஜோகுணமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தாமச குணம். தாமச குணன்றது ஒரு மனுஷனுக்கு தூங்குறது, எப்பயும் அப்படியே சாந்தமாக இருக்கிறது இருக்குது. ஆனால் அதனோட தன்மை பார்த்திங்கனாக்கா மந்தத்தன்மையும் ஒரு லேசினஸையும் எந்த ஒரு செயலையும் அசால்ட்டாக அப்புறம் தள்ளி போடுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம் இன்றைக்கி பார்த்துக்கலான்றது, இந்த பொய் பேசுகிறது, புறம் பேசுகிறது, இதெல்லாமே அந்த தாமச குணத்தில் தான் வரும். ஸோ அதில் இருக்க நல்ல குணம் நம்ம வந்து அமைதியாக தூங்குறது, அப்புறம் மனதை சாந்தமாக வச்சுக்கிறது இருக்குது. இந்த மூன்று குணங்களையும் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இருக்குதுங்க. இப்போ சாத்வீக குணத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு அறுபது பர்சன்டேஜ் சாத்வீகத்துலேயும், முப்பது பர்சன்டேஜ் வந்து ரஜோலையும், ஒரு பத்து பர்சன்ட் வந்து தாமசத்தில் இருந்தால் ஒரு மனிதனுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ சாத்வீகத்தில் வந்து கம்மியாக இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ரஜோ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அங்கே எல்லாத்தையும் டாமினேட்டன், ஆளுமை திறை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். ஆனால் சாத்வீகமும் இருந்து ரஜோகுணமும் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய உன்னத நிலைக்கு போவாங்க. ஸோ அப்போ இந்த மூன்று குணங்களையும் ஒரு மனிதனை நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே உங்களுக்குள்ளே பாருங்கள், நான் என்ன குணத்தில் இருக்கேன், நான் என்னோடய சாத்வீகம் அதிகமாக இருக்கா, ரஜோ அதிகமாக இருக்கா, தாமசம் அதிகமாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு பிறப்பால் ஒரு குணத்தில் தான் பிறப்பாங்க. ஆனால் நம்ம மாற்றுறது நமக்குள்ளே. இப்போ இப்போ நம்ம சாத்வீகமாக இருக்குன்னா நம்மளை வந்து ஒரு க்ரியேட்டிவாக ஒரு உந்துதல் கொடுக்கக்கூடிய தன்மை ரஜோகுணத்தில் இருக்குது. அப்போ ரஜோவும் நமக்கு தேவை. சாத்வீகம் பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள தெய்வீக கோயில். ரஜோ அப்படின்னா உலகை ஆளும் திறமை, தாமசம் என்னென்னா ஓய்வு கொள்ளும் திறமை. அப்படின்னா இது எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ இது மூன்று குணமும் ஒரு ஒரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில் இன்றியமையாததுங்க. இப்போ ஒருத்தர் வந்து ரஜோ குணத்தில் இருக்கார், ஆனால் அவர்கிட்ட வந்து நல்ல குணங்களும் இருக்குது, ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு. அப்போ அவங்க சாத்விகத்தை கொஞ்சம் அதிகமாக வளர்த்திக்கணும். அதிகமாக பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அவங்க லைஃப் அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி சாத்விகத்தில் இருக்காங்க, அமைதியாக நிதானமாக பொறுமையாக கருணையோடு இருக்காங்க, அப்படியே தெய்வீக பன்மையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு தொழில் செய்யணும், ஒரு உலகியல் வாழ்க்கையிலும் வாழணும் அப்படின்னா கொஞ்சம் ரஜோவை கூட அதோடு இணைச்சிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த வேகத்தில் எல்லாத்தையும் அந்த ப்ராக்டிஸ் பண்ண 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 அதை தான் உந்துதல் சக்தி, நெருப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண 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 அது ஒரு முப்பது பர்சன்ட் இணையும் போது அவங்க வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதில் வந்து தாமசத்துலேயும் நல்லா ஓய்வு, அப்படியே மன அமைதி, நல்லா அற்புதமான தூக்கம், இது மூணையும் நீங்கள் இணைச்சி கொடுத்து உங்கள் வாழ்க்கை மிக மிக உன்னதமாக மாறுவதற்கு மிக அற்புதமாக இருக்கும். விளக்கில் உள்ள ஒளி சத்துவம்னு சொல்லுவாங்க, அந்த விளக்கில் உள்ள சூடு ரஜோகுணம்னு சொல்லுவாங்க, அந்த விளக்கில் உள்ள எண்ணெய் தாமசன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் அந்த ஒளி குறைஞ்சிரும் இல்லையா, அதனால் அந்த தாமசத்தை குறைத்து கொண்டு ரஜோவை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு சாத்வீகத்தில் வாழ வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணலாம். காலையில் வந்து சிறப்பாக எந்திரிச்சு தியானம் செய்யும் முறை சத்வகுணம், நாள் பூரா வேலை செய்கிறது ரஜோகுணம், இரவில் ஓய்வு கொள்வது தாமச குணம். இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எப்படி எங்கே பேலன்ஸ் பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். யார் எந்த கேரட்டில் இருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு உங்களை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து எது அதிகமாக இருக்குது, எது நம்மளை டாமினேட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எது எதோடு இணைக்கணும்னு தெரிஞ்சு நீங்கள் ரெகுலராக யோகா, தியானம், பிராணாயாமம் இந்த மாதிரி மெடிடேஷன்ஸ்லாம் ஒரு ரெகுலராக நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர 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 உங்கள் வாழ்க்கை மிக மிக உன்னதமாக மாறும். அனைவருக்கும் நன்றி.